Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki eight hundred பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki eight hundred model பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மாடலு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டிஎக்ஸ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான். இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்குது. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நிக்கோர் தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நிக்கோர் தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் இருக்காங்க. அந்த கார் பார்க்கணும் இடங்க பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தி மூணு கே அறுபத்தாறு டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. டிஎக்ஸ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஒரே ஓனர் வந்துடும். பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங் தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.